yazh isaiyalஇன் உறவுகளோடு இனிதே இணைவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். உலகத்தின் எல்லா மொழிகளிலும் மிக அழகான சொல் அம்மாவை குறிக்கும் சொல். மாதா, பிதா, குரு, தெய்வம் என நம் கலாச்சாரம் அன்னையருக்குத்தான் முதலிடம் தந்திருக்கிறது. அவ்வகையில் அன்னையே நம் முதல் கடவுள். அன்னை இல்லையெனில் நாம் இந்த மண்ணில் பிறந்திருக்க முடியாது. எந்த சூழ்நிலையிலும் அவர்களை கைவிடக்கூடாது. வயதான காலத்திலும் அவர்களை அன்போடு நடத்த வேண்டும் என்பதை உணர்த்தும் விதமாக ஆண்டுதோறும் மே 2வது ஞாயிறு உலக அன்னையர் தினம் கொண்டாடப்படுகிறது. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என ஔவையார் தனது நீதி நூல்களில் ஒன்றான கொன்றை வேந்தனில் குறிப்பிட்டுள்ளார். இதன் பொருள் அன்னையர்தான் நாம் இவ்வுலகில் கண்ணால் காணும் முதல் தெய்வம் என்பதாகும். அன்னைதான் இவ்வுலகில் நமக்கு கிடைத்த விலை மதிப்பில்லா உறவாகும். அன்னையர்கள் பலவித சவால்களை சந்தித்து அவையெல்லாம் எதிர்த்து போராடி சாதனை படைத்து வருகின்றனர். இத்தகைய பெருமைக்குரிய அன்னையர்களுக்காக கொண்டாடப்படும் தினமே அன்னையர் தினமாகும். கருவிலேயே பல சவால்களையும் எதிர்ப்புகளையும் தாண்டி இந்த சமூகத்திற்கு குழந்தைகளை தருபவர்கள் அன்னையர்களே. எல்லா உறவுகளையும் ஒன்றிணைத்து தன்னலம் கருதாது வாழும் பெண் தெய்வங்களே அன்னையர்கள் ஆவர். அன்னையர் தினம் பழங்காலத்தில் பெண் கடவுள்களுக்கு வசந்த விழாவாக கொண்டாடப்பட்டதாக ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றனர். 16ஆம் நூற்றாண்டில் கிரீஸ் நாட்டில்தான் மதர்ஸ் சண்டே என்று முதன் முதலில் கொண்டாடப்பட்டது. அமெரிக்காவில் வாழ்ந்த மரியா ஜார்விஸ் என்ற பெண்மணியின் தாயன்பை அடியொட்டியே அன்னையர் தினம் இன்று வரை கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்த உலகில் அன்னையின் அன்பிற்கும் பண்பிற்கும் வேறெதுவும் இணையில்லை என்றால் அது மிகையாகாது. கருவறைக்குள் 280 நாட்கள் வளரும் சிசுவின் உயிருக்கு தாயின் இரத்தத்தில் உள்ள சத்துக்கள் தான் தொப்புள் கொடி மூலம் உணவாக கிடைக்கின்றன. ஆனா பெண்ணா என அறியாத போதிலும் தன் குழந்தையை பத்திரமாய் சுமந்து உலகின் அழகை பார்க்க வைக்கும் உன்னத உறவுதான் அன்னை. இந்தியாவில் பெண் என்பவள் நம் கண்களுக்கு தரிசனம் தரும் தெய்வம். அவள் தன் முழு வாழ்க்கையையும் தாய்மைக்கே அர்ப்பணிக்கின்றாள் என்கிறார் சுவாமி விவேகானந்தர். பூ அரும்பாகி மலராகி கனியாய் கனிவது போல் பெண்களுக்கும் வாழ்வில் பெண்மை, தாய்மை, இறைமை என 3 நிலைகள் உண்டு. பெண்மைக்குள் தாய்மை மலர்ந்தால் இறைமை தானாய் மலரும். மலையில் உள்ள கல்லை யாரும் மதித்து வணங்குவதில்லை. அது சிற்பியின் கைப்பட்டு சிலையாகும் போது அதற்கு ஓர் தனி மரியாதை பிறக்கிறது. அந்த சிலை கோவிலின் கருவறையில் வைக்கப்படும் போது தொழுகைக்குரிய தெய்வமாகிறது.
கன்னிப்பெண் ஓர் கல்லை போன்றவள். இல்லற வாழ்க்கையில் அவள் சிற்பமாக செதுக்கப்படுகிறாள். தாயாகும் போது குடும்ப கோவிலில் கருவறைக்குள் அவள் கடவுளாக்கப்படுகிறாள். உலகத்தின் எந்த இடத்திலும் கெட்ட பிள்ளை உண்டு, ஆனாலும் எங்கேயும் கெட்ட தாய் இல்லை. உலகத்தின் எல்லா உறவுகளையும் துறந்துவிட்ட துறவிகள் கூட எந்த நிலையிலும் துறக்க முடியாத உறவு தாயின் உறவு. பற்றுகளிலிருந்தும் விடுபட்ட துறவிகளுக்கு பூர்வாசிரமம் இல்லை என்கிறது சனாதன தர்மம். ஒரு துறவியை அவரை பெற்ற தந்தை சந்திக்க நேர்ந்தால் தந்தைதான் அந்த துறவியின் கால்களில் விழுந்து வணங்க வேண்டும். ஆனால் தாய் சந்திக்க நேர்ந்தால் அவள் திருவடிகளில் துறவி விழுந்து வணங்க வேண்டும். தந்தைகட்கு இல்லாத மதிப்பை இந்து தர்மம் தாய்க்கு தந்திருக்கிறது. தாயின் காலடியில் தான் சொர்க்கம் இருக்கிறது என்று நபிகள் நவில்கின்றார். ஓர் மனிதனின் அழிக்க முடியாத பாவங்களுள் ஒன்று தாயையும் தந்தையையும் புறக்கணித்தல் என்கிறது திருக்குரான். நிலத்துக்கடியில் நிறைந்த நீர் கிணற்றில் தெரிவது போல், பசுவின் உடலில் வியாபித்திருக்கும் பால் மடிக்காம்பில் சுரப்பது போல் தெய்வம் ஒவ்வொருவனுக்கும் தாயில் தரிசனம் தருகிறது என்பது நம் வைதீக மதத்தின் வாக்கு. என்னுடைய நல்ல குணங்கள் எல்லாவற்றிற்கும் என் தாய்க்கு நான் கடன்பட்டவன் என்றார் ஆப்ரஹாம் லிங்கன். பிரெஞ்சு நாட்டில் நல்ல குடிமக்கள் உருவாக நல்ல தாய்மார்கள் பெருக வேண்டும் என்றான் நெப்போலியன். அன்னையின் செல்வாக்கில்தான் என் பண்புகள் சிறந்தன, அவளால் தான் என் இலக்கிய ரசனையும் வளர்ந்தது என்று நன்றி செலுத்தினார் காந்தியை சிந்தனையில் மகாத்மாவாக செதுக்கிய ரஸ்கின். கோடிக்கணக்கில் மக்களை கொன்று குவித்த ஹிட்லரின் இதயத்தில் கூட இறுதி வரை தாய்ப்பாசத்தின் ஈரம் இருந்தது. இரண்டாம் உலக போரில் மோசமான தோல்வியை தழுவியதும் துப்பாக்கியால் சுட்டு தற்கொலை செய்து கொண்ட ஹிட்லர் தன் மார்பில் தாயின் படத்தை தழுவியபடி நாற்காலியில் சரிந்து கிடந்தார் என்று சரித்திரம் சொல்கிறது. மறைந்த காஞ்சி மகா பெரியவர் சொல்கிறார், தாயன்பு போன்ற கலப்படமற்ற அன்பு இந்த உலகில் வேறெதுவும் இல்லை. பிள்ளை தன்னுடைய அன்பை பிரதிபலிக்காவிடினும் தாய் அதை பொருட்படுத்த மாட்டாள். பெத்த மனம் பித்து, பிள்ளை மனம் கல்லு. துஷ்ட பிள்ளைகள் உண்டு, துஷ்ட அம்மா கிடையவே கிடையாது. பரிபூரணமான அன்பையும் தன்னலமற்ற உழைப்பையும் அம்மா ஒருத்தியிடம் மட்டுமே பார்க்க முடியும் என்று கூறுகிறார்.
கூப்பிட்ட குரலுக்கு தன்னால் ஓடிவர முடியாது என்ற காரணத்தால் தான் இறைவன் தனது பிம்பமாக தாயை படைத்தான் என்று சொல்வார்கள். மண்ணில் பிறக்கும் ஒவ்வொரு குழந்தைக்கும் தந்தை எடுத்துக்காட்டாக இருக்கிறார் என்றால் தாய் எல்லாமுமாக இருக்கிறார். பாலூட்டி சீராட்டி அனைத்தையும் கற்றுக் கொடுத்து வளர்க்கும் அன்னையின் சிறப்புகளை நினைவு கூர்வதற்காக ஒவ்வொரு ஆண்டும் மே மாதம் 14ஆம் நாள் அன்னையர் தினம் கொண்டாடப்படுகின்றது. எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, அவன் நல்லவனாவதும் தீயவனாவதும் அன்னை வளர்ப்பினிலே என்பது திரைப்பட பாடல். அந்த வகையில் தாயானவள் ஓர் பிள்ளையின் வாழ்வை செம்மை செய்வதில் தனது பங்களிப்பை உச்ச அளவில் செய்கிறாள். எந்த குழந்தையும் முதலில் காணும் உருவமும் உறவும் அன்னையே ஆகும். தந்தையை கூட தாய் சொல்லித்தான் அறிகிறது ஓர் குழந்தை. குழந்தைக்கு பண்பாடும் பழக்க வழக்கமும் கற்றுத்தருவது தாயால் மாத்திரமே முடியும். வாழ்க்கையை செம்மை செய்வதும் சீர் செய்வதும் புனிதமான தாயன்பே ஆகும். இதனை கற்றுத்தருவது தாயே. குழந்தை வளர்ந்து வரும்போது அதன் ஒவ்வொரு பருவத்திலும் தேவையான ஒவ்வொன்றையும் கற்றுத்தருவதும் தேவைகளை பூர்த்தி செய்வதும் தாயினால் மட்டுமே முடிகிறது. சமுதாயத்தாலும் சூழ்நிலையாலும் பிள்ளைகள் தீய வழிகளில் ஈடுபடும் வாய்ப்புகள் அதிகம் காணப்படுகின்றமையை நாம் அனைவரும் காணக்கூடியதாக உள்ளது. அத்தகையவர்களை தன் அன்பின் அரவணைப்பின் மூலமே நல்வழிப்படுத்துவது தாயாவாள். ஓர் குழந்தை வாழ்வில் வெற்றி பெறவும் சமுதாயத்தோடு உடன்பட்டு வாழவும் உலகை பற்றி அறிந்து கொள்ளவும் தீய எண்ணங்களை விட்டொழிக்கவும் ஊர் சிறக்கவும் சிறந்த குடிமகனாக வாழவும் அன்பான தாயின் பங்களிப்பு மிக மிக அவசியமானது. எனவே தாய்மையை போற்றுவோம். இவ்வுலகில் அன்னையரை தவிர வேறு யாராலும் அதீத அன்பை கொடுத்துவிட முடியாது. அன்பின் அடையாளமாய் திகழ்பவர்கள் அன்னையர்களே. பாராட்டி சீராட்டி வளர்த்த அன்னைக்கு நாம் என்றென்றும் கடமைப்பட்டுள்ளோம். இந்த சமூகத்தில் தான் பெற்ற பிள்ளைகள் பண்புடனும் பணிவுடனும் நற்பழக்க வழக்கங்களுடனும் வளர்ந்து வாழ்வில் உயர்ந்த இடத்திற்கு வர வேண்டும் என்பதே ஒவ்வொரு அன்னையரது உச்சபட்ச விருப்பமாகும். அதனை நிறைவேற்றி அன்னையரை மகிழ்விப்பது நமது தலையாய கடமையாகும். குடும்பத்தினரின் மகிழ்ச்சியையும் அன்பையும் ஆதரவையும் மட்டுமே கேட்கும் அன்னையர் மனதை புரிந்து நடந்து கொண்டால் எல்லா தினமும் அன்னையர் தினமே. அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காமல் உயர்வில்லையே என்னும் வாலியின் வைர வரிகள் எப்போதும் வேத மந்திரமாக நம் இதயங்களில் ஒலித்து கொண்டே இருக்கட்டும். அன்புள்ளம் கொண்ட அன்னையர்கள் அனைவருக்கும் யாழிசையாளின் அன்பு நிறை அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள்.
சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.